வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமது ஆட்சியின் கீழ் அரசியலமைப்பின் 13வது திருத்தம் அமல்படுத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பாரதி வித்தியாலயத்திற்கு வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி எப்போதுமே கூறி வருகின்றது. நாட்டின் வடக்கு, கிழக்கு, தெற்கு என 19 மாகாணங்களில் உள்ள மக்களுக்கு தாம் இந்த வாக்குறுதியை வழங்குவதாகவும் இதனை நடைமுறைப்படுத்த தயங்கப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் குறித்த பிரதேச மக்களின் அரசியல், மத, சமூக, கலாச்சார உரிமைகள் பாதுகாக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு பயணித்துள்ளார். கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக ஜனாதிபதி இந்தியா நோக்கி பயணித்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தனது பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விடுத்த அழைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதுடெல்லி நோக்கி பயணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமரின் பதவியேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் விசேட சந்திப்பு ஒன்றும் இடம்பெற உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 3 வருடங்களுக்கு ஐக்கிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக சபைக்கு இலங்கை தெரிவு செய்யப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் இந்த அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. 189 உறுப்புகளை கொண்ட ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் 182 நாடுகள் இலங்கைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டிற்கான பாதீட்டு திட்டம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட மாட்டாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ரூபன்வெல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாதீட்டு திட்டத்திற்கு பதிலாக இடைக்கால ஒதுக்கீட்டு திட்டம் ஒன்று முன்வைக்கப்படும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நாட்டில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். தற்பொழுது நாளாந்தம் சுமார் 100 டெங்கு நோயாளர்கள் பதிவாகுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 25,619 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவர்களில் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு அமைய மேல் மாகாணத்தில் மாத்திரம் 9,348 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. மேல் மாகாணத்தில் மாத்திரமின்றி வடமேல், தென், சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் டெங்கு நோய் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண வேலையில்லாத பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாராபட்சமின்றி வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பட்டம் வீதியில் பட்டதாரிகள் நடு வீட்டில் ஒரேயொரு பரீட்சையில் பறந்து போனது பல பரீட்சை எழுதி பெற்ற பட்டம். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, படிப்பிற்கும் போராட்டம் வேலைக்கும் போராடுவதா, எல்லோருக்கும் பாராபட்சமின்றி வேலைகளை வழங்க வேண்டும், படித்ததற்கு கூலி தொழிலா கடைசி வரை படித்தவர்கள் இந்த நாட்டின் சாபக்கேடுகளா, பல வருட கனவு வெறும் கனவாக போய்விடுமா, படித்தும் பரதேசிகளாக திரிவதா என்ற கோஷங்களை எழுப்பி பட்டதாரிகளால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தமது கோரிக்கைகளை அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் இல்லையேல் தொடர்ந்தும் தாம் பாரிய போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் 0.04 வீதமான நிலைமை அரசுக்கு தேவையாக உள்ளதாக யாழ் மாவட்ட கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பலாலி சந்தியில் மாணவர்களின் கல்வியை ஊக்குவிக்கும் நோக்கில் இராணுவத்தினரால் பலநோக்கு கட்டடம் ஒன்று நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். காணி விடுவிப்பு தொடர்பாக மாவட்ட செயலாளரும் அரசும் கலந்துரையாடி தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் மூன்றாவது தடவையாக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடிக்கு இலங்கையின் ஜனநாயக போராளிகள் கட்சி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளன. இந்து சமுத்திர பிராந்தியத்தின் வல்லமை கொண்ட பாரத தேசத்தின் தலைமை அமைச்சராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஜனநாயக வழிமுறை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பை ஏற்பதை மிகவும் பெருமையுடன் ஈழத் தமிழர்களின் சார்பில் ஜனநாயக போராளிகள் கட்சி வரவேற்று வாழ்த்துகின்றோம். கடந்த காலங்களில் நரேந்திர மோடி பதவியேற்றவுடன் ஈழத்தமிழர்கள் வந்து சந்தித்தார் என்பதனை நினைவு கூறுகின்ற இந்த வேளையில் ஈழத்தமிழர்களின் அரசியல் ரீதியான பிரச்சனையை தீர்க்க தீர்க்கமான ஒரு முடிவை விரைந்து எடுப்பார் என்றும் நாம் ஆழமாக நம்புகின்றோம். ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் இந்தியாவின் நீண்டகால கலை பண்பாட்டு தொடர்ச்சியான உறவை கொண்டவர்களாக இருப்பதை பெருமையுடன் நினைவில் கொள்கின்றோம். சமூக சமய பண்பாடு தொடர்புள்ள மக்களாக ஈழத்தமிழராகிய நாங்கள் இந்திய அரசுடன் ஒன்றிணைந்து பயணிக்க ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றோம். இந்தியாவின் மூன்றாவது தடவையாக பொறுப்பேற்கும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் நரேந்திர மோடிக்கு இந்து சமுத்திர பிராந்தியத்தின் பாதுகாப்பிற்கும் உறுதுணையாக இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் இருப்போம் என்ற செய்தியையும் இந்திய அரசிற்கு எடுத்துக் கூறுகின்றோம் என ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள்.
இந்தோனேசியாவில் 45 வயது பெண் ஒருவரை 16 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு விழுங்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய இந்தோனேசியாவில் உள்ள கலோம்பாங் கிராமத்தில் வசித்து வந்த 45 வயதான பரிதா எனும் பெண் கடந்த 3 நாட்களாக வீட்டிற்கு வரவில்லை. இதனால் அவரது கணவரும் கிராம மக்களும் சேர்ந்து காணாமல் போன பெண்ணை தேடி வந்துள்ளனர். அப்போது அங்குள்ள பகுதியொன்றில் காணாமல் போன பெண்ணின் உடைமைகளை கண்டறிந்த கிராமத்தினர் தேடுதலை தீவிரப்படுத்தும் போது அப்பகுதியில் 5 மீட்டர் 16 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு ஒன்று பெரிய வயிற்றுடன் இருப்பதை கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து அந்த மலைப்பாம்பின் வயிற்றை கிழித்து பார்த்தபோது அதனுள் பரிதா இறந்த நிலையில் கண்டறியப்பட்டார். உடனேயே மலைப்பாம்பை முழுமையாக கிழித்து அதன் வயிற்றிலிருந்து பரிதாவின் உடலை அவர் அணிந்திருந்த உடமையுடன் வெளியே எடுத்ததாக கிராமத்தினர் தெரிவித்தனர். இதுபோன்ற சம்பவங்கள் அதிகமாக நடப்பதாக கூறினாலும் இந்தோனேசியாவில் கடந்த சில ஆண்டுகளில் மலைப்பாம்பு முழுங்கிய பலர் இறந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றுள்ளார். குறித்த பதவியேற்பின் ஊடாக தொடர்ந்து 3 முறை பிரதமரான முன்னாள் பிரதமர் நேருவின் சாதனையை நரேந்திர மோடி சமன் செய்துள்ளார். இந்த பதவியேற்பு நிகழ்வில் தெற்காசியா மற்றும் இந்து சமுத்திர பிராந்தியத்தைச் சேர்ந்த 7 நாடுகளின் தலைவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டுள்ளனர். அண்மையில் நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலில் 543 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்தது. இதில் பாரதிய ஜனதா கட்சி 240 ஆசனங்களை பெற்றுள்ளது. எனினும் ஆட்சி அமைக்க தேவையான 272 ஆசனங்களை தனிப்பெரும்பான்மையூடாக பெறுவதற்கு தவறியமையினால் தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியுடனும் கூட்டணி அமைத்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ICC உலக கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் 19வது போட்டி இடம்பெறுகின்றது. குறித்த போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதல் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி 19 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 119 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் பாகிஸ்தான் அணிக்கு 120 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ள விசிக நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமலதாசன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளதாவது: தேசம் என்றால் மக்கள், தேர்தல் என்பது மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கான களம். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் என் அன்புக்குரிய தம்பிகள் இருவர் படைத்திருக்கும் சாதனை எனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமத்துவம் சமுதாயம் படைக்க சமரசமின்றி போராடி வரும் தம்பி திருமாவளவனின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்டு 2 இடங்களிலும் வென்று மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. சிறுத்தைகளின் கால் நூற்றாண்டு கால தேர்தல் அரசியலில் இது ஒரு மைல்கல் சாதனை. புதிய சின்னத்தோடு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையிலும் தீரத்துடனும் களம் கண்ட தம்பி சீமானின் நாம் தமிழர் கட்சி 8.19 வாக்குகளை எட்டி பிடித்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது தமிழக அரசியலில் புதிய திருப்புமுனை. அரசியல் உங்களை தாக்கும் முன் உங்கள் தாக்கம் அரசியலில் இருக்கட்டும் என இளையோரை தொடர்ந்தும் வலியுறுத்துகிறவன் நான். ஜனநாயகம் வலுப்பெற அரசியலில் புதிய குரல்களும் இளைஞர்களின் பங்களிப்பும் அதிகரித்தே ஆக வேண்டும். மக்களின் நம்பிக்கை பெற்ற மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற தம்பிகள் இருவருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் என்று அவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பக்தர்கள் சென்ற பேருந்து மீது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் நேற்று காலை 10:15 மணியளவில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 3.6 பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தை உணர்ந்தும் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்தன. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து உடனடியாக தகவல்கள் வெளியாகவில்லை. ஆப்கானிஸ்தானில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 6.3 ரிக்டர் அளவுகோலில் ஏற்பட்ட கடும் நிலநடுக்கத்தில் சுமார் 2000 பேர் உயிரிழந்துள்ளமை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிய பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.